ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அளவே இல்லாமல் எப்படி நம்ம ப்ளவுஸ் மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அது நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம மீதி துணி விடுவோம்ல, அது எந்த அளவு வேணும் அப்படிங்கிறத எடுத்து வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ளவுஸை போட்டு வச்சுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா துணி சொன்னோம்ல அந்த அளவுக்கு நம்ம அந்த சைடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஆம்கோல் எப்போவுமே அளவு எடுக்கும்போது ஆம்கோல் வளையிலேருந்து கொஞ்சம் மேலே தள்ளி எடுக்கணும். நெக்கும் அப்படிதாங்க, நெக்கு எந்த பார்ட் இருக்கோ அந்த பார்ட்லேருந்து கொஞ்சம் மேலேயும், ஷோல்டர் வந்து ஷோல்டர்லேருந்து கொஞ்சம் உள்ள தள்ளி வர்ற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ட்ரா பண்ணும்போது அதோடைய நெக் அளவு கரெக்டாக கிடைக்குங்க. எதனால் நம்ம மேலே தள்ளி மார்க் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம தைக்கும் போது கீழே அதே சைஸுக்கு வருங்க. நம்ம ஃபஸ்ட்டு நம்மளுடைய ப்ளவுஸ் அளவுக்கே நீங்கள் மார்க் பண்ணீங்க, அளவு எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கழுத்து இறக்கமாக இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே கழுத்து வந்து இறக்கம் எடுக்கும்போது கழுத்துலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே நம்ம எந்த அளவுக்கு தப்போமோ அதை எய்ம் பண்ணி தைச்சிங்க அப்படி எடுத்தீங்கன்னா கரெக்டாக வருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக் எடுக்கணும்லாங்க. ஃப்ரண்ட் நெக்குக்கும் அதே மாதிரி அதே ஷோல்டர் அகலத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதே மாதிரி நம்ம வந்து ஷோல்டர்லேருந்து 1/4 இன்ச்சு, நான் வந்து கொஞ்சம் கேப்பில் வச்சுருப்பேன், 1/4 இன்ச்சு வச்சுட்டு அதில் அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்லேயும் நம்ம வந்து கொஞ்சம் நம்ம எந்த அளவுக்கு தப்போமோ அதுலேருந்து கொஞ்சம் மேலேருந்து செட் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஷோல்டருங்க. ஷோல்டர் வந்து நம்ம ஃப்ரண்ட் ஸ்லீவ் வச்சு நம்ம பண்ண முடியாது. ஸோ நான் வந்து என்ன செய்வேன்னா, பேக் ஸ்லீவ் இருக்கலாங்க, பேக்லேருந்து நம்ம மடிச்சுட்டு அதுக்கடுத்து இந்த ஸ்லீவில் நீங்கள் ஆம்கோல் வளைவு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. நான் இப்போ பண்ணுவேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து ஆம்கோல் வந்து ஈஸியாக வரைய வரும். நீங்கள் அதே ஃப்ரண்ட்டில் போட்டு வரைய முடியுமான்னு கேட்டிங்கன்னா வராதுங்க. அது வந்து அந்தளவுக்கு நம்மளுக்கு பர்ஃபெக்டாகவும் கிடைக்கவும் கிடைக்காது. ஸோ எப்போவுமே நம்மளுக்கு வந்து ஆம்கோல் வந்து நம்ம அதே அந்த சைடில் எந்த அளவு எடுத்தோமோ இந்த சைடுக்கும் அதே மாதிரி தாங்க. அது பேக் சைடில் ஒரு அளவு எடுத்து ஃப்ரண்ட் சைடில் ஒரு அளவு எடுக்கக்கூடாது, ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி இருக்கணும். அதனால தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் போட்டு நீங்கள் எடுக்கணும்னாலும் வராது. அதுக்கடுத்து என்னங்க, நம்மளுக்கு இந்த பட்டியோட பள்ளம் தெரியணும். ஸோ அதனால் என்ன செய்யணும்னா, ஷோல்டர் டு அந்த நான் டாட்டு பிடிச்சிருப்போமா அந்த அளவு எடுத்து வச்சுக்கிட்டு டாட்லேருந்து நம்ம அந்த பட்டியோட இறக்கம் இருக்கும்ல அதுலேருந்து கொஞ்சம் கீழே தள்ளி மேலே தள்ளி இதில் எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து தப்போம்ல, தைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் அதே அளவு வச்சு எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பட்டியோட மேல் பக்கம் ஏறிடும். ஸோ அதனால என்ன செய்யணும்னா அதுலேருந்து கொஞ்சம் கீழே தள்ளி மார்க் பண்ணணும். அதனால சைட்லேயே நம்மளுக்கு வந்து பட்டி பள்ளத்துக்கு எடுக்கணுங்க. அதனால நம்ம ஆம்கோல்லேருந்து கொஞ்சம் கீழே தள்ளி வச்சுட்டு, ஏன்னா நம்ம ஜாயின் பண்ணும்போது அதோட அளவு நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஸோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கடுத்து இந்த சைடில் நம்ம நெக்லேருந்தும் நம்ம அளவு எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி தாங்க எடுத்துகிட்டு ட்ரா பண்ணிங்க அப்படின்னா பட்டியோட பள்ளம் கரெக்டாக கிடச்சிருங்க.
பட்டியோட பள்ளம் எடுத்துட்டு அதுக்கடுத்து அதுக்கு கீழே நம்மளுக்கு எந்த அளவு வேணுங்கிறது இருக்கலாங்க, அதையும் அதே மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அது ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி இதில் வந்து நம்மளுக்கு அளவு மாறுபடும். சில இதுலேருந்து கொஞ்சம் நம்ம லைன்லேருந்து கொஞ்சம் மேலே மாதிரி இருக்கும், எடுக்கிற மாதிரி இருக்கும். பட்டி பள்ளத்துக்கெல்லாம் கொஞ்சம் கீழே தள்ளி, அதாவது அந்த தச்சதுலேருந்து கீழே எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இதை பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களால் நல்லா புரிஞ்சு அதை பெர்ஃபெக்டாக கட் பண்ணி பண்ண முடியுங்க. இந்த ப்ளவுஸை நீங்கள் கட் பண்ணிவிட்டு, இது வந்து நான் லைனிங் கிளாத்தில் கட் பண்ணுறேன். இது வந்து ப்ளவுஸ் பீஸாக நீங்கள் வாயில் ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். லைனிங் கிளாத்தில் வந்து நம்ம போட்டு தைக்கணும், அதுக்கு எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இது மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நம்மளுடைய லைனிங், இது வந்து லைனிங் கிளாத்து. ஸோ அப்போ நம்ம சாரீ கிளாத்தில் தைக்கிங்கன்னா சாரீ கிளாத் வந்து நம்மளுடைய குண்டூசி பின்ன வச்சுட்டு இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு நீங்கள் தைக்கும் போது கரெக்டாக இருக்குங்க. ஸ்லீவுக்கு நம்ம வந்து கீழே எந்த அளவுக்கு ஃபோல்டிங் வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். நான் இப்போ வந்து ஒரு இன்ச்சு கேப்புங்க மாதிரி எனக்கு வந்து இந்த அளவுக்கு உள்ள மடித்தா போதுங்கிறதுனால இந்த அளவுக்கு நான் செட் பண்ணியிருக்கேன். கையிலேயும் நம்ம தைச்சதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு இல்லை ஒரு அரை இன்ச்சு மேலே இருக்கிற மாதிரி நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. நம்ம எப்போவுமே ஸ்லீவை கட் பண்ணும்போது அது நம்ம ஃப்ரண்டில் கர்வ் வரும்ல, அந்த இடத்துல மட்டும் லைட் பெண்ட் இருக்கணுங்க. ஸோ அதனால் நம்ம அந்த பெண்ட் வர்ற மாதிரி பண்ணிங்க அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். நான் வந்து திருப்பியும் அதுக்காண்டி உங்களுக்கு திருப்பியும் இந்த ஸ்லீவ் மெத்தடை மட்டும் மறுபடியும் போட்டிருக்கேன். நீங்கள் நல்லா பார்த்து புரிஞ்சுக்கோங்க. தைக்கும் போது ரொம்ப பெர்ஃபெக்டாக வருங்க. அது வந்து நம்மளுக்கு எந்த அளவு வந்து எப்படி வேணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் இதை கட் பண்ணும்போது ரொம்ப அக்யூரேட்டாக வரும். இல்லை இது இவ்வளோ போதும், அதுக்கடுத்து நீங்கள் டிசைட் பண்ணிட்டு இது பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஆல்ட்ரு பண்ண முடியாது. இதை நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு இந்தந்த மெஷர்மெண்ட் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்லீவ் வந்து ஃப்ரண்ட் பகுதியை மட்டும் ஸ்லீவ் வந்து வெட்டியிருப்போம்ல, அதை வெறிச்சு வச்சுட்டு அந்த கர்வ் போட்டிருக்க மட்டும் அந்த சைடில் கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு அந்த இதில் வந்து ஓகேங்க, நம்மளுடைய எல்லா இதுவுமே உங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நீட்டாக சொல்லி கொடுத்துருக்கேன். நம்ம கட் பண்ணது எப்போவுமே கரெக்டாக எடுத்து நம்ம ஒரு கெட்டி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா எந்த பீஸும் தொலையாதுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பதிவில் இதை விட சூப்பரான ஷார்ட்கட் மெத்தடை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஓகே, பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.